அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ஹல்கில்லாஹ். அம்மா பாத். கண்ணியத்திற்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரித்தான எனதருமை இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று ரஜப் மாதத்தினுடைய சில தனிச்சிறப்புகளையும் ரஜப் மாதத்திலே நடந்த நிகழ்வுகளையும் உங்களுக்கு முன்னால் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அருள்மறை குர்ஆன் 9வது அத்தியாயம் 36வது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான், إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم. இந்த வானமும் பூமியும் படைக்கப்பட்ட நாள் முதலே மாதத்தினுடைய எண்ணிக்கை 12ஆக இருக்கிறது. அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் புண்ணிய மாதமாக, கண்ணிய மாதமாக, யுத்தம் செய்ய தடை செய்யப்பட்ட மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதத்தை யார் அடைந்தார்களோ, அந்த மாதத்தை யார் அடைந்தார்களோ, ஃபலா தظ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸகும், அந்த மாதங்களிலே நீங்கள் ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்து கொள்ள வேண்டாம் என்று வான்மறை குர்ஆன் 9ஆம் அத்தியாயம் 36வது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அந்த மாதத்தில் மட்டுமல்ல அநியாயம் செய்யாமல் இருப்பது, எல்லா மாதங்களிலும் எல்லா நாட்களிலும் எல்லா நேரங்களிலும் யாவருக்கும் எந்த அநியாயமும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாமியர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமையாக இருந்தாலும் கூட, அந்த மாதத்திலே அநியாயம் செய்யாதீர்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான் என்றால், அந்த மாதத்திலே நீங்கள் செய்யக்கூடிய சின்ன பிழைகளுக்கும் கூட பெரிய பாவம் இருக்கிறது என்பதன் காரணமாகத்தான் அந்த மாதங்களிலே நீங்கள் அநியாயம் செய்யாதீர்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ரஜபு மாதத்தை பொறுத்தமட்டில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ரஜபு ஷஹ்ருல்லாஹ், ரஜப் என்பது அல்லாஹ்வுடைய மாதமாக இருக்கிறது. வ ஷஅபானு ஷஹ்ரி, ஷஅபான் மாதம் என்பது என்னுடைய மாதமாக இருக்கிறது. வ ரமலானு ஷஹ்ரு உம்மதி, ரமலான் மாதம் என்பது என்னுடைய சமுதாயத்தவர்களுடைய மாதமாக இருக்கிறது என கண்மணி நாயகம் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, ரஜபு மாதம் என்பது இஸ்லாமிய மாதங்களின் கணக்கில் ஏழாவது மாதமாக ரஜபு மாதம் வருகிறது. ஏழுக்கு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில முக்கியத்துவங்களை வைத்திருக்கிறான். சில பிரதான விஷயங்களை ஏழிலேயே அல்லாஹ் அமைத்திருக்கிறான். ஆம், நமக்கு மேலே இருக்கக்கூடிய வானம் இருக்கிறது, அதுவும் ஏழாகத்தான் இருக்கிறது. நமக்கு கீழே இருக்கக்கூடிய நாம் வசிக்கக்கூடிய பூமி இருக்கிறது, அதுவும் ஏழாகத்தான் இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய பிரதான கடமையான ஹஜ்ஜிலே நிறைவேற்றுகின்ற அந்த தவாஃப், கஅபாவை வலம் வருவது இருக்கிறதே, தவாஃப் இருக்கிறதே, அதுவும் ஏழாகத்தான் இருக்கிறது. சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் மத்தியிலே சஇ என்று சொல்லக்கூடிய தொங்கோட்டம் ஓடுகிறோமே, அதுவும் ஏழாகத்தான் இருக்கிறது. ஏன் நாளை நிழலே இல்லாத அந்த நாளில், அந்த மறுமை நாளில் அல்லாஹ்வினுடைய அர்ஷினுடைய நிழலை பெறுபவர்களும் ஏழு கூட்டத்தார்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆம், வாரத்தின் நாட்களும் ஏழாகத்தான் இருக்கிறது. பெரும்பாவங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியலிட்ட போது சபஅல் மூபிகாத், ஏழு பெரும்பாவங்கள் என்று அந்த பெரும்பாவங்களுடைய எண்ணிக்கையையும் ஏழாகத்தான் நமக்கு சொல்லி தந்தார்கள். ஏன் நாம் அன்றாடம் ஓதுகின்ற நம்முடைய தொழுகையிலெல்லாம் நாம் ஓதிக்கொண்டிருக்கின்ற சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கிறதே, அதுவும் சபஅ மசானி, திரும்ப திரும்ப ஓதப்படுகின்ற ஏழு வசனங்களாகத்தான் இருக்கிறது. இப்படி ஏழுக்கு என்று சில முக்கியத்துவம் இருக்கத்தான் செய்கிறது. அந்த அடிப்படையில் மாதங்களில் ஏழாவதாக வரக்கூடிய மாதம்தான் ரஜபு மாதமாக இருக்கிறது. லதாயிஃபுல் மஆரிஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரந்தத்தில் இப்னு ரஜபுல் ஹம்பலி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், ஷஹ்ரு ரஜபின், ரஜபினுடைய மாதம் இருக்கிறது, மிஃப்தாஹு அஷ்ஹுரில் கைர், நலவினுடைய மாதங்களுக்கு சாவியாக திறவுகோலாக இருக்கிறது. வல் பரக்கா, அபிவிருத்தியினுடைய சாவியாக, அபிவிருத்தியினுடைய மாதங்களுக்கு சாவியாக இருக்கிறது என இப்னு ரஜபுல் ஹம்பலி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் லதாயிஃபுல் மஆரிஃப் என்று சொல்லக்கூடிய கிரந்தத்திலே சொல்லி காட்டுவார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த ரஜபு மாதத்தை நாம் எடுத்துக்கொண்டால் ரஜபு மாதத்தை பொறுத்தமட்டில் அல் ஹாஃபில் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் ஒரு கிரந்தத்தையே எழுதியிருக்கிறார்கள். தபியீனுல் அஜப் பிமா வரத ஃபீ ஃபத்லி ரஜப் என்ற தலைப்பில், என்ற பெயரில் ஒரு கிரந்தம், ஒரு கிதாபையே எழுதியிருக்கிறார்கள். ஏறத்தாழ ரஜபு மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி சுமார் 32 ஹதீசுகளை அந்த கிதாபிலே அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் உங்கள் சிந்தையில் படுத்த ஆசைப்படுகிறேன். கண்மணி நாயகம் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்ன ஃபில் ஜன்னதி நஹ்ரா, சுவனத்திலே ஒரு நதி இருக்கிறது. யுகாலு லஹு ரஜப், அந்த நதிக்கு ரஜப் என்று தான் சொல்லப்படும். அஷத்து பயாதம் மினல் லபன், பாலை விட மிக வெண்மையானதாக இருக்கும்.
அஹ்லா மினல் அசல், தேனை விட மிக இன்ப மதுரமானதாக இனிப்பானதாக இருக்கும். மன் சாம மின் ரஜபின் யௌமா, ரஜபு மாதத்திலே ஒரு நாள் யாராவது நோன்பு வைத்தார்களேயானால் சகாஹுல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு புகட்டுகிறான். மின் தாலிக நஹர், அந்த நதியிலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு புகட்டுகிறான் என கண்மணி நாயகம் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் சில ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்றால், அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, ரஜப் என்று சொல்லக்கூடிய இந்த மாதம் இருக்கிறதே, இதற்கு சுமார் 18 பெயர்களை கொண்டு இந்த மாதம் அழைக்கப்படுகிறது. அல் ஃபர்து என்று ஒரு பெயர் இருக்கிறது, ரஜபுல் முதர் என்று ஒரு பெயர் இருக்கிறது, அல் அசம்மு என்று ஒரு பெயர் இருக்கிறது, அல் அசப்பு என்று ஒரு பெயர் இருக்கிறது, ரஜப் என்று சொல்வது போல ரஜிம் என்றும் ஒரு பெயர் இருக்கிறது, அல் ஹரம் என்று ஒரு பெயர் இருக்கிறது, அல் முகீம் என்று ஒரு பெயர் இருக்கிறது. இவ்வாறாக 18 பெயர்களால் போற்றப்படுகின்ற புகழ்த்தப்படுகின்ற ஒரு மாதம் தான் இந்த ரஜபு மாதமாக இருக்கிறது. ஒவ்வொரு பெயருக்கும் ஒரு காரணங்களையும் இஸ்லாமிய அறிஞர்கள் முஹத்திஸ்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்படிப்பட்ட புண்ணியமிக்க இந்த மாதம், இந்த மாதத்தை பற்றி அபூபக்கருல் பல்ஹி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லுகிற பொழுது, இந்த மாதத்தை பற்றி அபூபக்கர் அல் பல்ஹி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லுகிற பொழுது, ஷஹ்ரு ரஜபின், ரஜபினுடைய மாதம் இருக்கிறதே, ஷஹ்ருன் லிஸ்ஸர்இ, பயிர் செய்வதற்கான மாதமாக இருக்கிறது, பயிர் செய்வதற்கான மாதமாக இருக்கிறது. ஷஅபான் ஷஹ்ரு ஸகி லிஸ்ஸர்இ, அதாவது பயிரை நீர் விட்டு வளர்ப்பதற்கான மாதமாக இருக்கிறது. ரமலான் ஷஹ்ரு ஹஸாதி ஸர்இ, ரமலான் மாதம் அறுவடை செய்வதற்கான மாதமாக இருக்கிறது. அதாவது ரஜபு மாதம் பயிர் செய்ய வேண்டிய மாதம், ஷஅபான் மாதம் நீர் விட்டு அந்த பயிரை வளர்க்க வேண்டிய மாதம், ரமலான் மாதம் அறுவடை செய்ய வேண்டிய மாதம் என அபூபக்கருல் பல்ஹி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்றால், ரமலான் மாதத்தில் அல்லவா நாம் பயிரே செய்கிறோம். ரமலான் மாதத்திலே நாம் பயிர் செய்ய வேண்டிய காலத்திலே சும்மா இருந்துவிட்டு அதனுடைய சீசன் சென்றதற்கு பின்னால் பயிர் செய்வோமேயானால் எப்படி நமக்கு உரிய பலனை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும்? அன்பார்ந்தவர்களே, ரமலானுக்கான தயாரெடுப்புகள், ரமலானுக்கு உண்டான தயாரிப்புகள், ரமலானுக்கு தயாராகுவது இந்த ரஜப் மாதத்திலிருந்தே நாம் தயாராக வேண்டும் என்பதற்காகத்தான் முன்னோர்களும் நல்லோர்களுமான சலஃபு சாலிஹீன்கள் இப்படி நமக்கு சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு நஃபிலான தொழுகை, நோன்பு, ஸலவாத், பாவ மன்னிப்பு தேடுதல், குர்ஆன் ஓதுதல் போன்ற நன்மையான காரியங்களுக்குரிய பயிற்சி காலமாக இந்த ரஜபு மாதத்தை பயன்படுத்துகிற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, கண்மணி நாயகம் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜபு மாதம் துவங்கிவிட்டாலே அல்லாஹ்விடத்தில் இரு கரம் ஏந்தி மன்றாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹுவே, அல்லாஹுவே, இதோ எங்களுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ரஜபு மாதத்திலும் ரஜபு மாதத்தை அடுத்து வரக்கூடிய ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக ரப்பே, எங்களுக்கு நீ அபிவிருத்தி செய்வாயாக ரப்பே, உன்னுடைய அருள்களையும் வளங்களையும் எங்களுக்கு நீ குறைவின்றி சொரிவாயாக ரப்பே என்று துஆ செய்வதோடு வ பல்லிக்னா ரமலான், அந்த ரமலானை நீ எங்களுக்கு அடையச் செய்வாயாக ரப்பே என கண்மணி நாயகம் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு மாதம் துவங்கியதிலிருந்து அல்லாஹ்விடத்திலே மன்றாடக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்றால், அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நம்முடைய ஒவ்வொருவருடைய பிரார்த்தனையிலும் நாம் ஒவ்வொருவர்களும் கையை தூக்குகின்ற பொழுது, இறைவனிடத்திலே மன்றாடுவதற்காக வேண்டி கையை தூக்குகிற பொழுது, அல்லது இறைவனிடத்திலே கையை தூக்கி மன்றாட வேண்டும். ஒவ்வொரு நேரத்திலும் நம்முடைய நாவு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அன்பார்ந்தவர்களே, இந்த ரஜபு மாதம் என்பது இஸ்லாமிய வரலாற்றில் பல்வேறு நிகழ்ச்சிகளை தன்னுள் தாங்கிய சிறப்பான மாதமாக இருக்கிறது. ஒன்று இரண்டு நிகழ்ச்சிகளை மட்டும் உங்கள் சிந்தையிலே படுத்த ஆசைப்படுகிறேன். ஆம், கண்மணி நாயகம் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இஸ்ரா மிஅராஜ் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சி, நபித்துவத்தை அறிமுகப்படுத்திய 11ஆம் ஆண்டு ரஜபு பிறை 27 தான் இஸ்ரா மிஅராஜ் என்று சொல்லக்கூடிய அந்த விண்வெளி பயண நிகழ்வு நடைபெற்றது. ஆம், தொடர்ந்து பார்க்கிறோம். முதன் முதலாக இஸ்லாமியர்கள் 16 பேர்கள் கொண்ட ஒரு குழு, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகளான ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் உஸ்மான் அவர்களுடைய கணவரான உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உட்பட 16 நபர்கள் கொண்ட குழு நபித்துவத்தை அறிமுகப்படுத்திய 5ஆம் ஆண்டு ரஜபு மாதத்தில் தான் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். மூன்றாவதாக அபிசீனிய மன்னர் நஜ்ஜாஷி என்று சொல்லக்கூடிய மன்னர் கண்மணி நாயகம் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா யுஸலமு இன்தஹு அஹத். அவரிடத்திலே யாரும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். ஒரு அரசன் என்றால் தன்னுடைய பிரஜைகளை, தன்னுடைய மக்களை அனைவர்களையும் சமமாக நடத்தக்கூடியவனுடைய கையில் தான் ஆட்சி அதிகாரம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு அரசர் அபிசீனியாவிலே ஆட்சி செய்கிறார். மலிகுன் ஆதில், நீதமான அரசராக இருக்கிறார் என்று அங்கே தன்னை ஏற்றுக்கொண்ட ஒரு 16 பேர்கள் கொண்ட குழுவை ஹிஜ்ரத் செய்ய வைத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆம், அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தையான அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த உலகத்தை விட்டு மறைந்ததும் ஹிஜ்ரி 32 ரஜபு மாதம் பிறை 12 தான். அதுபோல முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்ததும் ஹிஜ்ரி 60 ரஜபு பிறை 22 தான். அது மட்டுமல்ல, சஹீஹான 6 கிரந்தங்களில் ஒன்றான திருமதி ஷெரீஃபை நமக்கு தந்த அபூ ஈசா முஹம்மது பின் திர்மிதி ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த உலகை விட்டு மறைந்ததும் ஹிஜ்ரி 279 ரஜபு பிறை 13 தான். அது மட்டுமல்ல, இமாம் ஜமஹ்சரி கஷாஃப் என்று சொல்லக்கூடிய அற்புதமான தப்சீர்கள் உட்பட அரபு கல்லூரிகளில் பயிற்றுவிக்கப்படுகின்ற பல்வேறு இலக்கண இலக்கிய கிதாபுகளையும் இந்த உலகிற்கு தந்த, பல்வேறு நல்ல கருத்துக்களை இந்த உலகுக்கு தந்த இமாம் ஜமஹ்ஷரி அவர்கள் பிறந்ததும் ஹிஜ்ரி 467 ரஜபு பிறை 27 தான். அது மட்டுமல்ல, இஸ்லாமியர்களிடம் ஹிஜ்ரி 492 வரை முஸ்லிம்களிடம் இருந்த இஸ்லாமியர்களுடைய முதல் கிபிலாவான பைத்துல் முகத்தஸ் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால் கிபி 1187 அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி, அதாவது ஹிஜ்ரி 583 ரஜபு 27 தான் 90 வருடங்களுக்கு பின்னால் கிறிஸ்தவர்களிடமிருந்து பைத்துல் முகத்தஸ் கைப்பற்றப்பட்டு இஸ்லாமியர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அந்த பரிதாபம் இன்று அது யூதர்களுடைய கையிலே அல்லலாடி கொண்டிருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா இஸ்லாமியர்களினுடைய முதல் கிபிலாவை அல்லாஹ் இஸ்லாமியர்களிடம் யூதர்கள் ஒப்படைக்கின்ற அந்த நல்ல காரியத்தை அல்லாஹ் வெகு சீக்கிரமாக அல்லாஹ் செய்தருள் புரிவானாக. அங்கே போராடி கொண்டிருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸை சுற்றி போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த போராளிகளுக்கு அல்லாஹ் நிம்மதியையும் சமாதானத்தையும் வெற்றியையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அன்பார்ந்தவர்களே, ஹிஜ்ரி 583 ரஜபு 27 தான் கிறிஸ்தவர்களிடமிருந்து பைத்துல் முகத்தஸ் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மஹுல்லா அவர்களால் கைப்பற்றப்பட்டது. அது மட்டுமல்ல, சுல்தானுல் ஹிந்த் என்று போற்றப்படுகின்ற, கரீப் நவாஸ் என்று சிறப்பிக்கப்படுகின்ற அஷ்ஷேக் ஹாஜா முஈனுத்தீனுல் சிஷ்தியில் அஜ்மீரி கத்தஸல்லாஹு சிர்ரவுல் அசீஸ் அவர்கள் இந்த உலகத்திலே பிறந்தது ஈரானிலே. அவர்கள் பிறந்தது ஹிஜ்ரி 530 ரஜபு பிறை 14 தான். அதுபோல 97 ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ்ந்துவிட்டு ஹாஜா முஈனுத்தீனுல் சிஷ்தியில் அஜ்மீரி கத்தஸல்லாஹு சிர்ரவுல் அசீஸ் அவர்கள் இந்த உலகை விட்டு மண் மறைந்ததும் ஹிஜ்ரி 627 ரஜபு பிறை 6 தான். அது மட்டுமல்ல, பல்வேறு கிரந்தங்களையும் பல்வேறு தப்சீர்களையும் பல்வேறு ஹதீஸ் விளக்க உரைகளை எல்லாம் இந்த உலகிற்கு தந்த அல்லாமா இப்னு ஹஜர் அல் ஹைத்தமி ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த உலகை விட்டு மறைந்ததும் ஹிஜ்ரி 973 ரஜபு பிறை 23 தான். பல்வேறு நிகழ்ச்சிகளும் இஸ்லாமியத்தோடு இஸ்லாத்தோடு சம்பந்தமுடைய தொடர்புடைய பல்வேறு நிகழ்வுகள் புனிதமிக்க இந்த ரஜப் மாதத்திலே நிகழ்ந்திருக்கிறது. அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட, போர் செய்வது தடை என்று அறிவிக்கப்பட்ட துல்கதா, துல்ஹஜ்ஜி, முஹர்ரம், அடுத்து தனியாக ரஜப், அந்த 4 மாதங்களில் சிறப்பான ஒரு மாதமான ரஜப் மாதத்திலே நாம் வீற்றிருக்கிறோம். அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா இந்த ரஜப் மாதத்திலே நம்மவர்களுக்கு பரக்கச் செய்து, ஷஅபானிலும் அல்லாஹ் பரக்கச் செய்து, புனிதமிக்க ரமலானை அடைகின்ற பாக்கியத்தை, அதில் நிம்மதியாக சுதந்திரமாக நமது நமது இபாதத்துக்களை தாராளமாக செய்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக என்ற நல்ல பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
مرحبا يا رمضان.